முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான பெண்கள் பொது பிரிவு கால்பந்தாட்ட போட்டி பாளை சேவியர் கல்லூரி மைதானத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. பாளையங்கோட்டை சேவியர் கல்லூரி அணியும் கூட்டப்புளி வென் லில்லி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் மோதின. இதில் 2-1 என்ற கணக்கில் பாளை சேவியர் கல்லூரி அணி முதல் இடத்தையும் கூட்டப்புளி when lily sports அணி இரண்டாம் இடத்தையும் பெற்றது. இரண்டாம் இடம் பெற்ற அணியினரை கூட்டப்புளி when lily sports club பயிற்சியாளர் மார்சல், மேலாளர் கென்னடி, குழந்தை இயேசு உடற்கல்வி ஆசிரியர் மோனிகா ஆகியோர் பாராட்டினர்.
உதவிக்காக முதலமைச்சர் கோப்பை ஃபுட்பால் விளையாடுறதுக்காக நாங்கள் திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம். எங்கள் டீம் பேர் வந்து வெண்ணில்லி விளையாட்டுக்குழு ஃபுட்பால் டீம் கூட்டப்புளி. ரொம்ப ஸ்கூல் டீம். நாங்கள் எல்லோரும் ரொம்ப வருஷம் கழித்து திருப்பி ஒன்றா சேர்ந்து ஸ்கூல்லேருந்து ஒரு டீம் சார் மூலயமா ஏற்பாடு பண்ணி, அப்புறம் எங்கள் டீமோட மேனேஜர் கெனடி அண்ணன் அவங்களோட ஏற்பாடு பண்ணி, அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து ஒரு சின்ன கிராமம் லாஸ்ட்டில்.